ராதே கிருஷ்ணா ஆச்சரியமான விஷ்ணு பிரயாகை இதுதான் தோ இந்த பக்கத்துல இத்தனை வேகமா ஓடி வர்றவள் தௌளி கங்கா என்ன வேகம் பாருங்க நிஜமாவே நதி பிரத்ய பகவான் தான் பாருங்க நீங்க வரணும் வந்து அனுபவிச்சே ஆக வேண்டிய ஒரு இடம் இந்த விஷ்ணு பிரயாகை இவள் தௌளி கங்கான்னு இவளுக்கு பெயர் சரியா இந்த தௌளி கங்கா ஜலம் இந்த தௌளி கங்கா ஜலம் உங்களுக்காக நான் பண்றேன் பக்தி நாயினா வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கியம் வம்சத்துக்கே வரத்தம் सरिया उली गंगा पकम अलग अलखनंदा जलम सरिया अलखनंदा जलम

So this is the confluence. This place is called Vishnuprayag. So here, Narada Maharishi did penance in this area. So Lord Vishnu gave his darshan. So this is known as Vishnuprayag. There is a mandar there. You can see Lord Shiva and Lord Vishnu. So this is Alakananda. Usually, she is being, she used to be in aqua blue color. பட் டியூ டு மட்டி திஸ் இஸ் தவுளி கங்கா ஷி ஆல்வேஸ் பி இன் த மட்டி கலர் ஸோ அழகான அழகனந்தா ஒரு அக்வா ப்ளூ கலரில் இருப்பா மழையினால இப்படி கலங்களாக வரா இவர் பெயர் தவுளி கங்கா எப்பொழுதுமே கலங்களாக தான் வருவா ஒரே தூளி சேறு கங்கையாக தான் வருவா எப்படி வரா பாருங்கோ இந்த இடம்தான் விஷ்ணு பிரயாகை நன்னா பார்த்துக்கோங்க இதோட தரிசனமே உங்களுக்கு பாவங்கள்லாம் போகும் இந்த தரிசனமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது பண்ணும் நாமச்சிவம் எப்படி தெரியுமா வரணும் இப்படி வரணும் நிற்காம ஓடுறது இல்லையா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாமச்சிவம் வரத்துக்கு அழகாக தான் அனுபவி அனுகிரகம் தோ இவள் வர ஒரு ஆர்ப்பரிப்பை பாருங்கோ எத்தனை அழகா ஜோரா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேந்து பக்தி வரணும் குந்தி தேவி சொல்கிறா ஹே கிருஷ்ணா எப்படி மலையில் உற்பத்தியாக கங்கை கடலை நோக்கி ஓடிண்டே இருக்காது கங்கா பிரபாகம் அப்படின்றா இல்லையா இந்த மாதிரி கங்கா பிரபாகமாக உங்களுக்கு பக்தி வரணும் ஸ்னேக பாசம் ஹிமம் சிந்தம் அப்படின்ற எனக்கு அழிச்சு போடு எனக்கு விஷ்ணி பாண்டுசி யாருக்கிட்டேயுமே எனக்கு பாசம் வேண்டாம் அப்படி எல்லா பாசமும் அழிஞ்சு போகட்டும் எனக்கு கிருஷ்ண பக்தியை தவிர வேறு ஒன்றுமே வேண்டான்றா கொஞ்சம் தேரி ஸோ உங்களுக்கும் அந்த கிருஷ்ண பக்தியை இந்த மாதிரி வரட்டும் பொங்கி பிரவாகமா இந்த கஷணம் நீங்க பாக்கிறேன் இல்லையா நீங்க எப்ப இதை பார்க்கிறேனோ அப்பொழுதுல இருந்தே உங்களுக்கு உள்ள கூடாது கிருஷ்ணா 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 ஜமிங்கோ நீங்களும் கிருஷ்ணா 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 இந்த இந்த பிரயாகை பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு தரிசனம் எவ்வளவு மாற்றங்கள் வாழ்க்கையில கொண்டு வர போறது நீங்களே ஜெய் ஜெய் போலோ விஷ்ணு பிரயாகிக்கு ஜெய் ஜெய் போலோ நாரத மகிஷிக்கு ஜெய் ஜெய் போலோ விஷ்ணு பகவானுக்கு ஜெய் இதெல்லாம் பாருங்கோ அழகான ஹிமாச்சல பர்வதம் ஜோரா இந்த மேகங்கள்லாம் எப்படி காட்சி கொடுக்கறது பாருங்க ஸோ நீங்கள் நிச்சயமாக வரணும் கட்டாயம் பார்க்கணும் இந்த விஷ்ணு பிரயாகிய நிச்சயமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க பகவான் உங்கள் அரிசிட்டு வருவான் கிருப்பா பண்ணுவான் பிரார்த்தனை பண்ணுங்க எப்ப வருவாள் எப்படி வருவாள் பகவான் டிசைட் பண்ணுவான் என்னைக்கு வருவாள் யார் கூட வருவாள் பகவான் டிசைட் பண்ணுவான் நீங்க வருமா நாமச்சவம் மட்டும் பண்ணுங்க ராதே கிருஷ்ணா ஜெய் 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 போலோ பாரத் மாதா கி ஜெய் நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க இந்துக்கள் எல்லாம் இந்த வேகம் இருக்கணும் இது பாரத தேசம் இது இந்துஸ்தானம் அப்படின்ற வேகம் ஒவ்வொரு இந்துவுக்கும் வரணும் இந்த வேகத்துல இந்துக்கள் இருந்தோம்னா

भगवान काटवान सत्यम राधे कृष्णा जय बोलो हिमाचल पर्वतराज की जय